Hello friends, welcome to Home Food Tamil. Friends, இன்றைக்கி ரொம்ப ரொம்ப டேஸ்டியான 10 நிமிஷத்தில் குயிக்கான ஒரு தொக்கு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த தொக்கு செய்யறதுக்கு நம்ம தக்காளி எதுவுமே சேர்க்கவே தேவையில்லைங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குங்க. இதே மெத்தடில் இந்த தொக்கு வந்து செஞ்சு வச்சுன்னா கண்டிப்பாக 3 மாதம் வரைக்கும் அந்த தொக்கு வந்து கெட்டு போகாமல் நல்லா இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த தொக்கு ரெசிபி பண்ணுறதுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகாய் எடுத்துக்கலாங்க. இப்போ வரமிளகாய் பார்த்திங்கன்னா ஒரு 20 வரமிளகாய் எடுத்துருக்கேங்க. அதேமாதிரி புளி வந்து கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு தொக்கு வந்து நீங்கள் அதிகமாக செய்ய போகிறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி வரமிளகாய் புளி வந்து எடுத்துக்கோங்க. இந்த புளியை வந்து சின்ன சின்ன பீஸாக பிச்சு போட்டுக்கலாங்க. இப்போ நார்மல் இந்த பச்சை தண்ணி வந்து ஊற்றி ஊற வச்சோன்னா கண்டிப்பாக ஒரு அரை மணி நேரம் ஆகுங்க இந்த வரமிளகாய் புளி ஊறுறதுக்கு. நல்லா சூடான தண்ணி வந்து சேர்த்துட்டு கொஞ்சம் நேரம் ஒரு 5 நிமிஷத்துலேயே பார்த்திங்கன்னா நல்லா இந்த வரமிளகாய் புளி எல்லாமே ஊறிடுங்க. ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. அந்த புளி வரமிளகாய் ஊறட்டுங்க. இப்போ ஒரு பேனில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் வந்து சேர்த்துக்கலாங்க. ஜீரகம் நல்லா கொஞ்சம் நல்லா பொரிஞ்சு வந்ததுமே பூண்டு பார்த்திங்கன்னா ஒரு 15லேருந்து 20 பல்ல அளவுக்கு பூண்டு வந்து சேர்த்துக்குங்க. கருவேப்பிலை ஒரு 4லேருந்து 5 கொத்த அளவுக்கு கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ வெங்காயம் பார்த்திங்கன்னா இந்த வெங்காய பஜ்ஜுக்கெலாம் நல்லா பெரிய சைஸ் வெங்காயமாக எடுப்போம் பாருங்க. அந்த வெங்காயத்தில் 2 வெங்காயம் நல்லா நீள நீளமாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேங்க. இந்த வெங்காயத்தை நல்லா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்க்கறதுனால சேர்த்துக்கலாங்க. சீக்கிரமாகவும் வதங்கி வந்துடும். தொக்கு பார்த்திங்கன்னா இன்னும் குயிக்காக வந்து ரெடி பண்ணிடலாங்க. இப்போ இந்த வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா குயிக்காக வதங்கி வரதுக்காக கல்லுப்பு சேர்த்துட்டு அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா கலர் மாறி வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயத்தில் கல்லுப்பு சேர்த்து வதக்குனால குயிக்காக பார்த்திங்கன்னா அந்த வெங்காயம் வதங்கி வந்துடுங்க. இந்த அளவுக்கு நல்லா வெங்காயம் கலர் மாறி வந்ததுமே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த வெங்காயத்தை நல்லா வந்து ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. சூடாக இருக்கும்போது அரைக்க வேணாம், நல்லா ஆற வச்சுட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் ஆறி இருக்க டைமில் பார்த்திங்கன்னா நம்ம சூடான தண்ணி ஊற்றி இந்த வரமிளகாய் புளி வந்து ஊற வச்சதுனால இந்த வரமிளகாவும் புளியும் வந்து நல்லா ஊறிடுச்சுங்க. மிக்சி ஜாரில் போட்டு இந்த வரமிளகாய் புளி வந்து ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி எதுவுமே சேர்க்காம ஸ்டார்டிங்லேயே தண்ணி சேர்த்துட்டு அரைச்சோம்னா இந்த வரமிளகாவும் புளியும் வந்து கரெக்டாக மசியாதுங்க. தண்ணி எதுவுமே சேர்க்காம கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துட்டு அதுக்கு தேவையான அளவுக்கு திரும்ப அந்த புளி வரமிளகாய் ஊற வச்சோம் பாருங்க, அந்த தண்ணியை கொஞ்சமாக ஊற்றி நைஸாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த புளியும் வரமிளகாவும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதுமாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த புளியில் பார்த்திங்கன்னா ஒரு சில டைமில் அந்த ஓடு அப்புறம் விதை இதெல்லாம் இருக்குங்க. அதெல்லாம் நல்லா செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து சேர்த்துக்குங்க. இல்லாட்டி அங்கங்கே பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கும். சாப்பிடும்போது அந்த தொக்கு பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு நல்லா ருசியாக இருக்காதுங்க. இப்போ இந்த வதக்கி வச்சுருந்த வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா ஆறிடுச்சுங்க. இந்த புளியும் வரமிளகாவும் அரைச்சி வச்சோம் பாருங்கள், அதே மிக்சி ஜார்லேயே இந்த வெங்காயத்தை சேர்த்துட்டு இந்த வெங்காயத்தையும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொர கொரப்பாக அரைக்கிறதுனால அரைச்சிக்கலாம், அப்படி நைஸாக அரைக்கிறதுனால அரைச்சி எடுத்துக்கலாங்க. இது வந்து உங்கள் விருப்பம் தான். இப்போ இந்த தொக்கு பார்த்திங்கன்னா நைஸாக அரைச்சிட்டு ரெடி பண்ண போகிறேங்க. அதனால் கொஞ்சமாக இந்த வரமிளகாவும் புளியும் ஊற வச்சிருந்த தண்ணி இருக்குது பாருங்கள், அந்த தண்ணியை சேர்த்துட்டு கரண்டியில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நைஸாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. இதுக்கு தண்ணி பார்த்திங்கன்னா நீங்கள் நார்மல் தண்ணி வந்து சேர்த்திங்கன்னா கொஞ்சம் அதிக நேரம் வந்து கொதிக்க வைக்கிற மாதிரி இருக்குங்க. இதே இந்த புளியும் வரமிளகாவும் ஊற வச்ச தண்ணி கொஞ்சம் இருந்ததுன்னா அதை வந்து சேர்த்து அரைச்சி எடுத்துக்கங்க. அப்போ தாங்க ரொம்ப நாள் வரைக்கும் இந்த தொக்கு வந்து கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா நைஸாக வந்து ரெடி பண்ணதும் ஒரு பேனில் பார்த்திங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இந்த எண்ணெய் பார்த்திங்கன்னா நீங்கள் சமையல் எண்ணெய் கூட யூஸ் பண்ணிக்கலாம், அப்படி நல்லெண்ணெய் இருந்தால் அது கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாங்க. 2 ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துட்டு இப்போ கடுகு உளுந்தம் பருப்பு 1 ஸ்பூன் சேர்த்துக்குங்க. கடலைப்பருப்பு 1 ஸ்பூன் சேர்த்துக்குங்க. 2 கொத்த அளவுக்கு கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கலாங்க.
இந்த கடலைப்பருப்பு கடுகு எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்ததுமே மிக்சி ஜாரில் இந்த வதக்கி வச்சிருந்த வெங்காயம்லாம் போட்டு அரைச்சி வச்சிருந்தோம் பாருங்க, அதை எல்லாத்தையுமே வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த தொக்கு பார்த்திங்கன்னா ஒரு 3 மாதம் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கணும்னா இதுமாதிரி ஸ்பூனில் வந்து எடுத்து போடுங்க, கையில் வந்து எடுத்து போடாதீங்க. அதேமாதிரி மிக்சி ஜாரில் லாஸ்ட்டாக வந்து தண்ணி ஊற்றிட்டு அந்த தண்ணி வந்து சேர்க்கவே கூடாதுங்க. நம்ம வந்து ஸ்டார்டிங்லேயே பார்த்திங்கன்னா இந்த வரமிளகா புளி தண்ணி வந்து சேர்த்தோம் பாருங்க, அதுவே வந்து சரியாக இருக்குங்க. இப்போ இந்த தொக்கு பார்த்திங்கன்னா நல்லா அடுப்பு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கி விடுங்க. கொஞ்சம் கூட ஈரப்பசையும் இருக்கக்கூடாதுங்க, பச்சை வாசனை இல்லாமல் இந்த அளவுக்கு நல்லா திக்காக வர மாதிரி வதக்கி எடுத்துக்கோங்க.
இப்போ இந்த பெரிய வெங்காய தொக்கு பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷத்தில் குயிக்காக ரெடி பண்ணியாச்சு பாருங்கள். இந்த தொக்கில் பார்த்திங்கன்னா நம்ம சின்ன வெங்காயம் அப்புறம் தக்காளி எதுவுமே சேர்க்க தேவையில்லைங்க. இந்த டைமில் பார்த்திங்கன்னா இந்த சின்ன வெங்காயம் தக்காளியோட ரேட்லாம் அதிகமாக இருக்குது. இந்த டைமில் பெரிய வெங்காயம் சேர்த்து நல்லா டேஸ்டியான 10 நிமிஷத்தில் சூப்பரான வெங்காய தொக்கு வந்து செஞ்சு பாருங்கள். இதே மெத்தடில் இந்த வெங்காய தொக்கு செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக ஒரு 3 மாதம் வரைக்கும் கெட்டு போகாதுங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இதே மெத்தடில் இந்த வெங்காய தொக்கு செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you so much.